வணக்கம். பி. லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இப்போ வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு மாறுறாரு. கரெக்டாக வந்து 1:55லேருந்து 2:05க்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவாக இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமாகும். அதே சமயத்தில் விளைச்சல் வந்து குறைவாக இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவாக இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பார்க்கிறார், கண்ணில இருக்கிற கேது பார்க்கிறார். அந்த குருவும் கேதுவும் பார்க்கறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலாக வந்து ராசி லக்கண ரீதியாகவும் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மேச ராசிக்கு பார்க்கலாம். மேச ராசி ஜென்மத்தில் இருந்தார் குரு இவ்வளவு நாள. பொதுவாக குரு உட்கார்ற இடம் பாழ். குரு பார்க்க கோடி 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 புண்ணியம் சொல்லுவாங்க. மேஷத்துல இருந்து உங்களுக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தையும் கலத்திர ஸ்தானத்தையும் குரு அஞ்சாம் பார்வையா பூர்வீக புண்ணியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா கலத்திர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையா பாக்கியஸ்தானத்தையும் பார்த்ததுனால இதெல்லாம் நல்லா இருக்கும். பூர்வீக புண்ணியம் நல்லா இருந்திருக்கும். போன ஜென்ரலா கலத்திரக்காரங்க நல்லா இருந்திருக்கும். அதே சமயத்துல வந்து கல்யாணம் ஆகாதவங்களாம் கல்யாணம் ஆயிருக்கும். இப்போ இந்த கல்யாணம் ஆனா வந்து மன ரீதியான நிறைய வருத்தங்கள் இருந்துச்சு. ஏன்னா ஜனத்துல வந்து குரு உக்காந்துட்டதுனால குரு உட்கார இடம் குரு பார்க்க கோடோடி கோடி புண்ணியம் சொல்றோம். அப்போ உங்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள் இருந்திருக்கும். ஆனா நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும் மேச ராசி ஜென்ரலா. இப்போ இந்த கோச்சாரத்துல வந்து இப்ப ரிஷபத்துக்கு வந்துக்கிறதுனால உங்க ராசியிலே, அதாவது வந்து இப்ப ராசிக்கு 12க்கு போயிட்டார். ஜனத்துல இருந்தாரு, இப்ப ராசிக்கு 12ல வந்துட்டார். இந்த 12ல வந்த குரு என்ன பண்றாருனாக்கா அஞ்சாம் பார்வையா ரிஷபத்துல இருந்து என்ன பண்றாருன்னா அஞ்சாம் பார்வையா வந்து கன்னியில பாக்குறார். அப்ப கன்னி பார்க்கும்போது என்ன ஆகுது, சத்ருஸ்தானத்தை பாக்குறார். ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லி கடன் தொல்லை, வியாதி, உங்களுக்கு வரக்கூடிய பணம், கோர்ட் கேஸு, இதெல்லாம் வந்து மேச ராசிக்கு ரொம்ப சாதகமா இருக்குது. அது வந்து அஞ்சாம் பாரியா பாக்குறதுனால. ஏழாம் பாரியா விருச்சிகத்தை பாக்குறார், உங்க ஆயுள் ஸ்தானத்தை பாக்குறார். இவ்வளவு நாளா ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க தீராத வியாதிக்கு, அதெல்லாம் நல்லா ஆயிரும் உங்களுக்கு. அப்புறம் பெரிய வரா கடன்லாம் வரும். ஏன்னா 8ல குரு பாக்குறார், அதாவது வந்து ஏழாம் பாரியா பாக்குறார் ரிஷபத்துல இருந்து. அப்போ உங்களுக்கு வந்து ஆயுள் பலம் நல்லா இருக்குது, வரக்கூடாத கடன்லாம் வராது அப்படின்றதெல்லாம் வரும். கோர்ட் கேஸ் நல்லா சாதகமா வரும், ஆயுள் பலம் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையா பாத்தீங்கன்னா ஒரு ஜீவனஸ்தானத்தை குரு பாக்குறார், ஜீவனஸ்தானத்தை 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானத்தை பாக்குறார். அப்போ தொழில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மேசராசி போத பாத்தீங்கன்னா பொதுவா வந்து ரோணரோக சத்ருஸ்தானத்தை கன்னி வீட்டை பாக்குறதுனால, மேலும் கன்னியில வந்து கேது இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இப்போ அதாவது கோர்ட்டு கேஸு, வியாதி, கடன் தொல்லை, பல பிரச்சனைகள்லாம் மீண்டு வருவீங்க. கோர்ட்டு கேஸ்ல சில பேர் சுத்தி இருப்பாங்க, நல்லா சாதகமா வரும். கல்யாணம் சுபமுகூர்த்தங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெல்த் பார்க்கறதுனால ஹெல்த் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நாளையா வந்து உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில மாற்றங்கள், ப்ரொமோஷன் வரலாம். அரசியல்வாதிக்கு பெரிய லெவல்ல ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த கலைத்துறை நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது. பொதுவா இந்த குரோதி வருடத்துல இந்த மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வர குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா பெரிய நல்ல காரியங்கள் நடக்கலாம். ஏன்னா இப்போ கல்வியில வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் மாணவர்களுக்கு, கல்யாணம் காட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ஸ்தலம் நல்லா இருக்குது, ஆயுள் ஸ்தலம் நல்லா இருக்குது, கோர்ட் கேஸ் இதெல்லாம் வந்து சாதகமா இருக்குது. பொதுவா மேச ராசிக்கு இந்த குரோதி வருடத்துல குரு பயிற்சி ரொம்ப அருமையிலும் அருமையா இருக்குது.